நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வங்கியில நகைக்கடன் பெறக்கூடிய நபர்களுக்கு வருகின்ற 31 மார்ச் 2025 முதல் புதிய விதிமுறைகள் அமலுக்கு வர இருக்கிறதா ரிசர்வ் வங்கியின் தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு நகைக்கடனை இனி வாங்க முடியாது, நகைக்கடன் அவர்களுக்கெல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு கேட்டகரி அறிவிக்கப்பட்டிருக்குது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பிடிச்சதுனா லைக் பண்ணி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏழை எளிய மற்றும் நடுத்தர வருவாய் வர்க்கத்தினருக்கு ஒரு அவசர அவசிய தேவைகளுக்கு கடன் தேவைப்படும் பொழுது அவர்கள் சூஸ் பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கண்டிப்பாக தங்கமாக தான் இருக்கும். ஏன்னா தங்கத்தின் மூலமாக அவர்கள் நகைக்கடன் பெறும்பொழுது ரொம்ப எளிமையாகவும் அதே சமயம் மிக குறைந்த வட்டியிலும் நகைக்கடன் கிடைக்கிறது ஒரு காரணம். அது மட்டும் இல்லாமல் வங்கிகளாக இருந்தாலும் சரி, நிதி நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, தங்கத்திற்கு ஈடாக கடன் கேட்கும்போது அவங்க மறுக்காமல் உடனடியாக வழங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா, ஒரு இன்கேஸ் அவங்க ரெக்கவரில் எதுவும் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா இந்த நகைக்கு ஈடாக நகையை வந்துட்டு அதாவது ஏலம் விட்டு வேறு ஏதோ வகையில் வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிடுவாங்க. அப்படின்றதாலையும் தங்க நகை கடன்கள் ரொம்ப விரைவாக கிடைக்கக்கூடிய சூழல் இருக்குது. ஸோ இந்த நிலைமையில ரிசர்வ் வங்கி அறிவித்திருக்கக்கூடிய அந்த புதிய விதிமுறைகளானது வருகின்ற புதிய நிதியாண்டிலிருந்து அமலுக்கு வர இருக்கு. இது உண்மையிலேயே வந்துட்டு ஏழை எளிய மற்றும் நடுத்தர வருவாய் வர்க்கத்திற்கு ஒரு பெரிய அளவில் கவலை கொள்ள செஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா பொதுவாக நகைக்கடனுடைய பழைய விதிமுறை என்ன அப்படின்னா, ஓராண்டுக்குள்ள திருப்பணும்னு சொல்லுவாங்க. இன்கேஸ் அதை திருப்ப முடியாதவங்க அந்த வட்டியை மட்டும் கட்டி தொடர்ந்து ரெனியூவல் பண்ணிட்டே போகலாம். எத்தனை ஆண்டுகள் வேணாலும் நீங்கள் ரெனியூவல் பண்ணிட்டே போகலாம், வட்டியை மட்டும் கட்டிட்டு. ஆனால் தற்போது வெளியாக இருக்கக்கூடிய இந்த புதிய விதிமுறைகளின்படி ஓராண்டுக்குள்ள அந்த ஓராண்டு முடிவடையக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக அசல் மற்றும் வட்டி ரெண்டையுமே நீங்கள் கட்டித்தான் நகை மீட்ட முடியும். நகை மீட்டே ஆகணும், மீட்ட முடியும் இல்லை, கண்டிப்பாக அந்த ஒன் இயருக்குள்ள அசல் வட்டி ரெண்டையுமே கட்டி நீங்கள் மீட்டணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த தேதியில் நகையை திருப்புறீங்களோ மீண்டும் அன்னைக்கே நீங்கள் அடகு வைக்க முடியாது. முன்னாடிலாம் என்ன செய்வாங்கன்னா, ஒருவேளை நீங்கள் மீட்டினாலும் கூட அன்னைக்கே நீங்கள் வச்சுட்டு புதுசாக கடன் வாங்கிக்கலாம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய புதிய விதிமுறையின்படி பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்னைக்கு திருப்புறீங்க அப்படின்னா அடுத்த நாள் தான் மீண்டும் அந்த நகைக்கடனே வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி புதிய விதிமுறைகள் சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலேயே ஏழை எளிய மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். அது வங்கியினுடைய இந்த விதிமுறைகள் எல்லாமே உடனடியாக வாபஸ் பெறணும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து பல்வேறு மக்கள் தரப்புலேருந்து கோரிக்கைகளை தொடங்கியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் தற்பொழுது ஒரு சில தனியார் நிதி நிறுவனங்கள் வந்துட்டு ஒரு சிலருக்கு நகைக்கடன்கள் தர முடியாது அப்படின்னு நம்ம மறுக்க தொடங்கியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணமாக அவங்க சொல்றாங்கன்னா, நகைக்கடன்கள் பெற வரும்பொழுது அதற்கான ரிசிப்ட், அதாவது எந்த கடையில் வாங்கினீங்கன்னா அதுக்கான பில்லோட வரணும், அப்படின்னா தான் நாங்கள் வந்துட்டு உண்மையிலேயே அவங்களுடைய நகை தான் நாங்கள் வெரிஃபை பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல தொடங்கியிருக்காங்க. அதாவது ரீசெண்டாக வாங்கியிருக்கக்கூடிய நகையாக இருந்தாலும் அல்லது ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி வாங்கியிருந்தா கூட பில் இருக்கும். ஆனால் நம்ம பாரம்பரியமாக இல்லை வழி வழியாக வரக்கூடிய அந்த நகைகளுக்கு வந்து கண்டிப்பாக பில் அப்படின்றது இருக்க வாய்ப்பே இல்லை. இப்படிப்பட்ட நகைகளுக்கு பில் இருந்தால் தான் நாங்கள் நகைக்கடன் கொடுப்போம் அப்படின்ற மாதிரியும் ஒரு சில தனியார் நிறுவனங்கள் சொல்ல தொடங்கியிருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்களில் எல்லாருமே கேட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்றதான் ஒரு உண்மை. ஸோ இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.